அனைவருக்கும் வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் ஐயர்மடம் மினுக்கம்பட்டி இடையில் சோலா ஸ்பின்னிங் மில் எதிரில் you turn உள்ளது. அதில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு மக்களுக்கு மேல் தினம் பயணம் செய்கின்றனர். இரவு நேரங்களில் அந்த இடத்தில் மிகவும் இருள் சூழ்ந்த பகுதிகளாக காணப்படுவதால் விபத்துக்கள் அதிகம் ஏற்படுகிறது. இது சம்பந்தமாக சிபிஐஎம்எல் கட்சி ஒன்றிய செயலாளர் வி. சங்கிலி மற்றும் ஒன்றிய குழு தோழர்கள் தொடர்ந்து போராடி வருகின்றோம். அந்த இடத்தில் உயர்மின் விளக்கு கோபுரம் அமைக்க மற்றும் ஐயர் மடத்தில் இரண்டு பேருந்து நிறுத்தத்திலும் விளக்கு அமைத்து கொடுக்க கோரிக்கை வைத்து அதை செய்து கொடுத்துள்ளனர். மற்றும் இடையில் ஒரு உயர்மின் கோபுரம் விளக்கு அமைத்து கொடுத்துள்ளனர். மிக்க மகிழ்ச்சி. ஆனால் சோலா மில் அருகில் இன்னும் அமைத்து கொடுக்கவில்லை. தொடர்ந்து போராடி வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்றும் மனு செய்துள்ளேன். அதை தங்களுக்காக வாசிக்க உள்ளேன். தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் டு கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் மினுக்கம்பட்டி அருகில் சோலா மில் எதிரில் யூ திருப்பம் உள்ளது. நகாய் பியூஐ you திண்டுக்கல் தமிழ்நாடு மாநிலத்தில் கரூர் முதல் திண்டுக்கல் வரையிலான என்ஹெச் நாற்பத்தி நாலு பழைய என்ஹெச் ஏழு பிரிவின் நான்கு வழிச்சாலை கிலோமீட்டர் இரநூத்தி தொண்ணூறு மூன்று ஜீரோ முதல் முந்நூற்றி அறுபத்தி ஏழு ப்ளஸ் எழுநூற்றி இருபத்தஞ்சி யூ திருப்பத்தில் அதில் தினம் சுமார் ரெண்டாயிரம் மக்கள் பயணிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் இரவு நேரங்களில் மிகவும் இருள் சூழ்ந்த பகுதிகளாக காணப்படுவதால் பல விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளது. அந்த இடத்தில் உயர்மின் கோபுர விளக்கு அமைத்து கொடுக்க வேண்டும் என்று திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையத்தில் இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றும் மனு எண் பதினொன்று நாற்பத்தாறு அறுபத்தி ரெண்டு ஐம்பது கொடுக்கப்பட்டது. மற்றும் இன்றும் கொடுத்துள்ளோம். அதை வரும்போது பிறகு வாசிக்கின்றேன். அந்த மனுவிற்கு பதில் கொடுத்தது கிலோமீட்டர் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ப்ளஸ் அறுநூற்றி நாற்பதுக்கு அருகில் எந்த குடியிருப்பும் குடியிருப்பும் காணப்படவில்லை. விதிகளின்படி சலுகை ஒப்பந்தத்தின்படி இந்த இடத்தில் தெருவிளக்குகள் அல்லது உயர்கம்ப விளக்குகள் நிறுவ வேண்டிய அவசியமில்லை. இருப்பினும் அடையாளம் காணப்பட்ட சராசரி திறப்பு கிலோமீட்டர் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு ப்ளஸ் அறுநூற்றி நாற்பதில் தேவையான சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள், அதாவது குறுக்கு வெட்டு பார் அடையாளங்கள், பாதசாரி பார் அடையாளங்கள், சோலார் பிளிங்கர்கள், உலோக பீம் மோதல் தடுப்புகள், பொருத்தமான எச்சரிக்கை அடையாள பலகைகள் நிறுவுதல் ஆகியவை செயல்படுத்தப்பட்டுள்ளன என பதில் மனு கொடுத்துள்ளனர் நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து. இவர்கள் என்னதான் ஒப்பந்தம் செய்து இருந்தாலும் அந்த இடத்தில் பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய இடத்தில், அதிக விபத்து ஏற்படக்கூடிய இடத்தில் விளக்கு அமைத்தே தான் கொடுக்க வேண்டும். அந்த இடத்தில் இரவு நேரங்களில் வாகனங்கள் திரும்பும்போது மிகவும் இருள் சூழ்ந்த பகுதிகளாக காணப்படுவதால் பல விபத்துக்கள் நடைபெற உள்ளது. இதை கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த இடத்தில் ஊர்கள் எதுவும் இல்லை என்றும் பதில் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். பிறகு எதற்காக அந்த இடத்தில் யூ திருப்பம் அமைத்தனர்? ஐயர்மடம் புதுக்கோட்டை செல்லும் சாலையின் அருகில் யூ திருப்பம் அமைத்திருக்க வேண்டியது தானே? அந்தந்த பகுதியில் பூதிபுரம் ஊராட்சிக்கு ஏழு ஊரைச் சேர்ந்த மக்கள் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் செல்லும் இடம் மற்றும் புதுக்கோட்டை, ஐயர்மடம், பொம்மலகுன்னூர், முதலியார்பட்டி அந்த இடத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் செல்லக்கூடிய இடம். அந்த இடத்தில் யூ திருப்பம் அமைக்காமல் சோழா நூல்மில் எதிரில் அமைத்ததால் இந்த பொதுமக்கள் அனைவரும் அந்த இடத்தில் சென்றுதான் பயணிக்க வேண்டும். எனவே அதிக விபத்துக்கள் இரவு நேரங்களில் ஏற்படுகிறது. எனவே போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து அந்த இடத்திற்கு விளக்கு அமைத்து கொடுக்க வேண்டும். இல்லையேல் பொதுமக்களை திரட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று பொதுமக்கள் சார்பாகவும் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சிபிஐ எம்எல் கட்சி வேடசந்தூர் ஒன்றிய குழு சார்பாகவும் கடுமையாக எச்சரித்து மீண்டும் ஒரு முறை மத்திய அரசை மாநில அரசையும் அந்த இடத்தில் விளக்கு அமைத்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.